ஓம் சாந்தி. வி கே சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த பூமியில் நமக்கு எத்தனை பெரிய அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. சுயம் பகவான் நமக்கு உறுதுணை புரிகின்றார். நான் உங்களுக்கு குடைநிழலாக இருக்கிறேன் என்று அவரே கூறியிருக்கின்றார். எனது விலை மதிக்க முடியாத ரத்தினங்களோடு நான் சதா இருக்கின்றேன் என்கிறார். அவர் நமக்கு உறுதுணை புரிவதற்கான வாக்குறுதி அளித்திருக்கிறார். அதில் நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த முழுமையான நம்பிக்கை நமது மனநிலையை ஆடாத அசையாத உறுதியானதாக ஆக்குகிறது. நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதெல்லாம் நாம் பாபாவிடம் உதவி கேட்கிறோமோ அப்போது அவர் அவசியம் நமக்கு உதவி செய்கின்றார். ஆனால் அதனை நம்மால் கிரகித்து கொள்ள முடியவில்லை என்றால் அது நமது தவறே ஆகும். ஒன்று, நாம் அதிகாலையில் எழுந்திருப்பதில்லை, அல்லது அவரது மகா வாக்கியங்களை கேட்பதில்லை, அல்லது புத்தியின் லைனை தெளிவாக வைத்துக் கொள்வதில்லை. அதனால் அவரது டச்சிங்கை நம்மால் கேட்ச் செய்ய முடிவதில்லை. நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு ஏதோ பிரச்சனை வருகிறது, தந்தை உதவி செய்யவில்லை என்று இவ்வுலகில் இருக்கவே முடியாது. நமக்கு நிரந்தரமாக உதவி புரிவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார். அதே போன்று சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நான் மிகுந்த சக்திசாலியாவேன். ஒவ்வொரு நேரமும் எனக்கு நன்மையையே கொண்டு வருகிறது. எனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அதில் எனக்கு நன்மைதான் அடங்கியிருக்கும். ஏனென்றால் உலக நன்மையாளராகிய தந்தை எனது துணைவராக இருக்கின்றார். இதன் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் நான் அனைத்து சக்திகளாலும் நிரம்ப பெற்றிருக்கிறேன். இந்த மாயை மீதும் பாதகமான சூழ்நிலைகளின் மீதும் நான் சகஜமாக வெற்றியடைந்து விடுவேன் என்று சுயத்தின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். சுயத்தின் மீது ஒருபோதும் நம்பிக்கையற்ற தன்மை ஏற்படக்கூடாது. என்னால் முடியாது, இது எனது சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம், நான் பல முறைகள் தோல்வியை சந்தித்து விட்டேன், இப்போது எவ்வாறு வெற்றி கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. மீண்டும் மீண்டும் தோல்வியடைபவர்கள் கூட ஒரு நாள் வெற்றியின் சிகரத்தையே தொட்டு விடுகிறார்கள். அதற்கு வரலாறே சான்றாகும். எனவே நமக்கு சுயத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது, நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தின் மீது, இந்த விசாலமான டிராமாவில் நமக்கு கிடைத்திருக்கும் ஹீரோ பார்ட் மீது முழு நம்பிக்கை இருக்க வேண்டும்.
எனது அதிர்ஷ்டம் மிக உயர்ந்ததாகும். வாழ்க்கையில் பாதகமான சூழ்நிலைகள் வருகின்றன என்றால் அவை முற்பிறவிகளின் கணக்கு வழக்காகும். இவை அனைத்தும் இப்போது விடை பெறப் போகின்றன. இவற்றை நாம் முடித்துவிட வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல உணர்வோடு நாம் கவலையற்றவராக இருக்க வேண்டும். எந்தளவிற்கு நாம் கவலையற்றவராக இருப்போமோ பாபா அந்த அளவிற்கு நம்மை பார்த்து கொள்வார். எந்தளவிற்கு நாம் கவலையற்று இருக்கிறோமோ அந்த அளவிற்கு பிரச்சனைகள் தாமாகவே முடிவடைந்துவிடும். மாறாக கவலைகளின் நெருப்பில் நாம் எரிவோம் என்றால் நாம் எரிவதில்லை, நமது சக்திகள் எரிந்து விடுகின்றன. இந்த கவலைகளின் அக்னி பிரச்சனைகளின் அக்னியை இன்னுமே கொழுந்துவிட்டு எரியச் செய்கிறது. எனவே பாபா மீது நம்பிக்கை வைப்போம். நமது அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை மற்றும் ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்போம். ஆடாத அசையாத உறுதியான நிலையை அடைவோம். நமது நினைவார்த்தம் தானே சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கக்கூடிய விஷ்ணுவின் சொரூபம். பாருங்கள், எத்தனை உறுதியானவராக இருக்கிறார். மாயாவை தனது சேஷனாக படுக்கையாக்கிவிட்டார். கடலில் நாலா புறங்களிலும் அலைகள் எழும்புகின்றன. ஆனால் அவர் மீது எந்த தாக்கமும் இல்லை. இது எனது சொரூபமே ஆகும் என்று நினைவு செய்யுங்கள். இந்த சொரூபத்தை முன்னிலையில் கொண்டு வாருங்கள். அப்போது அதுவே உங்களது சொரூபமாக ஆகிவிடும். எனவே இன்று முழு நாளும் நமது உயர்ந்த பூஜைக்குரிய சொரூபத்தை முன்னால் வைப்போம். நான் அஷ்டபுஜாதாரி தேவி என்ற சொரூபம், அல்லது நான் விக்னங்களை அழிக்கும் விநாயகன் என்ற சொரூபம், அல்லது நான் ஸ்ரீ விஷ்ணு ஆவேன். சேஷனாக படுக்கையில் வீற்றிருக்கிறேன், ஆடாது அசையாது உறுதியான நிலையில் இருக்கிறேன். மேலும் இப்போதோ சர்வசக்திவான் எனது துணைவராக வழிகாட்டியாக இருக்கிறார். அவரை ஒவ்வொரு மணி நேரத்திலும் அழைத்து கொள்வோம். வந்துவிடுங்கள் பாபா. மேலும் அவர் வந்துவிட்டதை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.